ஓம் மங்களேஷாய வித்மஹே சண்டிகா பிரியாய தீமஹி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு பிப்ரவரி மாத பலன்கள். இந்த பிப்ரவரி மாதத்துல பாத்தீங்கன்னா கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது மாத கிரகங்களான அந்த புதன், சுக்கிரன், சூரியன், அடுத்து செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு நகரக்கூடிய அந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியும் இருக்கு. இந்த மாதத்துல இந்த நான்கு கிரகங்களும் ராகுவோட சேர்க்கை பெற்று செயல்பட போகுது. அதுல அந்த புதனாகப்பட்டவர் நான்காம் தேதி பிப்ரவரி மாதம் அந்த மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரனாகப்பட்டவர் ஆறாம் தேதி பிப்ரவரி மாதம் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து சூரியனாகப்பட்டவர் அந்த பதிமூன்றாம் தேதி மகர ராசியிலிருந்து அந்த கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். உச்சம் பெற்ற அந்த செவ்வாய் பகவான் இருபத்தி மூன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த நான்கு கிரகங்களும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில இருந்து ராகுவோட செயல்பட போகுது. இதனால கிட்டத்தட்ட பிற்பகுதியில ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த காலகட்டத்துல மிதுன ராசியில குரு பகவான் வக்கரத்தன்மையோடு தான் இருக்கிறாரு. ஆஸ் யூஷுவல் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் மீன ராசியில அந்த சனி பகவான் இயல்பு தன்மையோட இருக்கிறார். இதனால ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கிடைக்கக்கூடிய மாற்றங்களை பத்தி இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மீன ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுது? மீன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய பனிரெண்டாம் இடத்துல ஐந்து கிரகங்களின் சேர்க்கை, விரயஸ்தானத்துல அயன சயன ஸ்தானத்துல ஏற்கனவே ராகு இருந்து கிட்டத்தட்ட எங்களுடைய தூக்கமே போச்சு, எங்களுடைய வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மீன ராசி அன்பர்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் தேவையில்லாத அவமானங்களையும் தேவையில்லாத கடன் தொந்தரவுகளையும் கொடுத்துட்டு இருக்கிறார். காணாத குறைக்கு ஜென்ம சனி, விரயஸ்தானாதிபதியே நம்மளுடைய ராசியின் மீது பயணிச்சிட்டு இருக்கிறார். அவர் லாபஸ்தானாதிபதியும் கூட. அந்த ஜென்ம சனி, ஜென்ம சனினா என்னது? சந்திரன் மீது சனி பயணிக்கக்கூடிய காலங்கள் தான் ஜென்ம சனின்னு அர்த்தம். அதுல ஏழரை சனியாக நம்ம பிரிக்கிறோம். அதாவது பனிரெண்டாம் இடத்துல ஒரு இரண்டரை ஆண்டுகள், உங்களுடைய ராசியின் மீது இரண்டரை ஆண்டுகள், அடுத்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் அடுத்த ராசியில பயணிக்கும் போது ஒரு இரண்டரை ஆண்டுகள், இப்படி இந்த மூன்று இரண்டரை ஆண்டுகளையும் கிளப் பண்ணி நம்ம ஏழரை வருடங்களாக அந்த ஏழரை சனியினுடைய தாக்கத்தை நம்ம பிரிக்கிறோம். அப்போ அந்த மூன்று செக்ஷன் வைஸ் நம்ம பிரிக்கும் போது அதுல பாதிப்புகள் வெவ்வேறு விதமாக இருக்கும். அப்ப ஏழரை சனி நம்மளுக்கு எப்போ கரெக்டா செயல்படுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜென்ம சனியாக இருக்கும் போது. ஏன்னா அந்த இடத்துலதான் உங்களுடைய சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனோகாரகன் இருக்கிறார். மனோகாரகன் அப்படின்றாலே பாத்தீங்கன்னா நம்மளுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் அந்த சந்திரன். அப்ப நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்கும்? இப்போ சனி பயணிக்கிற, சனின்றது சொல்ற கிரகம் பாத்தீங்கன்னா மந்தன், அதாவது ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலை, ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல். மீனராசி என்பவர்கள் சுறுசுறுப்புக்கு குறைவே கிடையாது. காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த மீன ராசி. அதனால நிறைய புது புது விஷயங்களை பத்தி யோசிக்கக்கூடிய இந்த மீனராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு இரண்டரை வருடங்களாக பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான சில திறமைகள்லாம் இல்லாத அளவிற்கு அந்த சனி பகவான் இவர்களை மந்தத்தன்மையா ஆக்கிட்டாரு. என்ன நம்ம என்ன யோசிச்சாலும் எல்லாமே நெகட்டிவா போய் முடியுது. தொழில் ரீதியாக இந்த மீனராசி என்பவர்கள் பாத்தீங்கன்னா நிறைய ஒரு மாற்று தொழில் அப்படின்றது கைவசம் வச்சிருப்பாங்க. ஒரு தொழில இருந்து வரல அப்படின்னா கூட இன்னொரு தொழில இருந்து வருமானம் ஈட்டக்கூடிய அளவிற்கு மாற்று தொழில்கள் அப்படின்றது நிறைய வச்சிருப்பாங்க. சின்ன சின்ன தொழில்கள் அதிகப்படியாக இருக்கும். அதுல இந்த மீனராசி என்பவர்கள் கடந்த இரண்டரை வருடங்களாக நிறைய இழப்புகள், நஷ்டங்கள், கடன்கள், தேவையில்லாத ஒரு உறவுகள் பிரிவுகள் அப்படின்றது நிறைய அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல அந்த பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கை பாத்தீங்கன்னா கொஞ்சம் விரயத்தை அதிகரிக்க தான் செய்யும். குடும்பம் ரீதியாக, சொத்துக்கள் ரீதியாக இந்த மாதிரியான விஷயங்களை அதிகரிக்கும். மேடம் எங்களுக்கு சொத்தே இல்லை, எல்லாமே கடன்ல வச்சிருக்கிறோம், எல்லாமே அடமானத்துல வச்சிருக்கிறோம், நகைகள் எல்லாத்தையுமே மீட்டெடுக்க முடியாம தவிச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு எல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் நெருக்கடி அதிகமாக இருக்கும். உங்களால தேவையான வருமானத்தை புரட்ட முடியாத அளவிற்கு சில நெருக்கடிகள் அப்படின்றது இந்த பிப்ரவரி மாதம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால கொஞ்சம் மேனேஜபிளா நீங்க ஒர்க் பண்ணணும். அதாவது ஒரு சிந்தனை, அதாவது உங்களுடைய எண்ணங்கள் தடுமாறிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல பாதிப்புகள் அதிகமா இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் ஸ்ட்ராங்கா இருந்தது அப்படின்னா அந்த பாதிப்புகளை பொருட்படுத்தாமல் அடுத்த கட்ட ஒரு நகர்வை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் வக்கரத்தன்மையோட நாலாம் இடத்துல இருக்கிறதுனால அதுல ஒரு பாசிட்டிவான ஒரு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பாசிட்டிவான விஷயங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கு. ஜென்ம சனி அப்படின்றதுனால எல்லா இடத்துலயும் நிறைய முயற்சிகளை போடாதீங்க. முயற்சிகள் போட்டீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வீணா போறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே ஒழிய இருக்கிற வேலையை கரெக்டா கண்டினியூஸா செய்யுங்க. அந்த இருக்கிற வேலையில ஒரு நிதானத்தோட செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அதனால இந்த மீனராசி என்பர்கள் ஜென்ம சனிய கொஞ்சம் மைண்ட்ல வச்சுட்டு, ஏன்னா இவர்கள் என்ன நினைப்பாங்க, தனக்கு எந்த ஜென்ம சனி வேலை செய்யாது, தனக்கு நல்லதே தான் செய்யும் இந்த சனி பகவான் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இவர்களினுடைய ஆழ் மனதுல இருக்கும். அப்படியே அந்த சனி பகவான் நல்லதை செஞ்சாலும் இவர்களுக்கு ஏதாவது ஒரு தேவையில்லாத இழப்புகளையும் கண்டிப்பா கொடுப்பாரு. இந்த மீனராசி என்பர்கள் கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள்ல ஏமாற்றங்கள், திருமணம் ஆஹ் திருமண தேதி வரைக்கும் வந்து கடைசி நேரத்துல நின்னு போகக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா கடந்த ஒரு மூன்று மாதத்துல ஏற்பட்டிருக்கும். இந்த சனி பகவான் வக்கரத்தன்மையோட இருக்கும்போது நல்ல திருமண வாய்ப்புகள் எல்லாம் கொடுத்து திருமண தேதி எல்லாம் பிக்ஸ் பண்ணி திருமணத்திற்கு எல்லா ஏற்பாடையும் பண்ணியிருப்பாங்க. கரெக்டா அவர் டிசம்பர் மாதம் ஆஹ் வக்ர நிவர்த்தி ஆன உடனே பாத்தீங்கன்னா அந்த திருமணத்தை நிறுத்திருப்பார். இந்த மாதிரியாக அந்த சந்திரன் சனி சேர்க்கை, அந்த ஏழரை சனி ஜென்ம சனின்றது இந்த புணர்வு தோஷத்தை கொடுத்து திருமணத்துலதான் முதல்ல கை வைக்கவே செய்யுமே. அதனால நிறைய ஏமாற்றங்கள், மன வலி அப்படின்றது, வேதனை அப்படின்றது அளவு கடந்து இருக்கும். நம்மளால ஒரு திருமணத்திற்கு கூட நம்ம தகுதி இல்லாதவர்களா ஆயிட்டோமா அப்படின்ற மாதிரியாக சில நெகட்டிவான விஷயங்களை நோக்கி உங்களுடைய எண்ணங்கள் பயணிக்க தோன்றும். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அந்த திருமணத்துல இருக்கக்கூடிய சில தடைகளை எல்லாம் தாண்டக்கூடிய ஒரு நேரம் உங்களை நெருங்கிட்டு இருக்கு. அதுல இந்த பிப்ரவரி மாசம்ன்றது கொஞ்சம் உங்களுக்கு சில ஆஹ் ஸ்லோவா போகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இதுல ஒரே ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சுக்கிரன் ராகு அப்படின்ற கிரக சேர்க்கை உங்களுடைய பனிரெண்டாம் இடத்துல இருக்கு. அந்த சுக்கிரன் ராகு அப்படின்ற ஒரு கிரக சேர்க்கை பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள், சில யோகமான ஒரு வாய்ப்புகள் அப்படின்றது உங்களுக்கு திடீர்னு வர்றதுக்கு உண்டான ஒரு நேரம். திடீர்னு ஜாக்பாட் அடிச்சா எப்படி இருக்கும், திடீர்னு நம்மளுக்கு ஒரு லக்கியா சில விஷயங்கள் நடந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரியாக அந்த திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அதுல அந்த குருவினுடைய பார்வையும் உங்களுடைய பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக இதுல ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கு. இப்ப வெளிநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர், ஏன் இன்க்ளூடிங் நம்ம கேரளா, இந்தியால இருக்கக்கூடிய கேரளா முதற்கொண்டு இந்த லாட்ரி சீட்டு அப்படின்றது அதிகப்படியாக ஃபேமஸா இருக்கு. அது சில பேர் வந்து அதுல ஒரு ரெகுலரா சில விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்புலாம் இருக்கு. இந்த இடத்துல இந்த மீனராசி என்பவர்கள் இந்த பிப்ரவரி மாதம் இந்த மாதிரியான லாட்ரி சீட்லாம் வாங்குறதுக்கு உண்டான ஒரு நேரம், லாட்ரி அடிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். திடீர்னு பணமே வராது நினைச்ச இடத்துல இருந்து உங்களுக்கு பணம் வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அது எல்லாமே தங்குமா, நம்ம கிட்ட தங்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் தங்காது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடமான விரயத்துல இருக்கு, ஜென்ம சனி அப்படின்ற ஒரு நிகழ்வுகளும் நடந்துட்டு இருக்கிறதுனால இதெல்லாம் கடனுக்கு போறதுக்கோ இல்ல ஏதாவது ஒரு சே ஒரு சின்ன இடத்துல நீங்க முதலீடு செய்யறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளோ இந்த மீனராசி என்பவர்களுக்கு இருக்கும். மீனராசி பெண்கள் இந்த இடத்துல புது வேலை வாய்ப்புகள் பெறுவதற்குண்டான ஒரு தருணம், அடுத்து புதிய தொழில் முயற்சிகள் செய்வதற்குண்டான தருணம். குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களை ரொம்ப திருத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க பெண்கள். பாத்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் எப்படியோ ஒழுங்கீனமா இருந்துட்டீங்க, இனிமேலாவது நல்லா இருக்கணும் அப்படின்னு அவர்கள் மீது அக்கறை செலுத்தி அந்த குடும்ப உறுப்பினர்களை நல்லது நல்ல செயல்கள்ல ஈடுபடுத்தக்கூடிய ஒரு நேரம். பெண்கள் ரொம்ப ஆன்மீக விஷயங்கள்ல அதிகப்படியாக ஈடுபாடு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தியில எந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கு, சுய தொழில் தொடங்கலாமா, வேலை மாற்றம் செய்யலாமா, எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணலாமா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், numerology படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல தகவல் அனுப்புங்க. அதற்குண்டான விவரங்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.